நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது முன்னோர்கள் பயன்படுத்திய எதிரிகள் செய்யக்கூடிய மாந்திரீக வேலைகளை தடுக்கக்கூடிய அதி ரகசியமான ஒரு மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வித எதிரிகள் என்பவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய எதிரிகள் நேரடியாக மோதாமல் மாந்திரீகர்களின் துணை கொண்டு உங்களையோ உங்களுடைய குடும்பத்தையோ பாதிக்கக்கூடிய செயல்களை செய்தால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்ட பிறகுதான் அது தெரிய வரும். அவ்வாறு தெரிய வரக்கூடிய ஆரம்ப நிலையிலேயே அவர்கள் செய்யக்கூடிய மாந்திரிக வேலைகள் உங்களை பாதிக்காமல் தடுக்கக்கூடிய மிக எளிமையான மாந்திரீகம் இன்று நாம் காணப்போகின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு எதிரிகளால் மாந்திரீக பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகள் ஏற்படும். வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனைகள் வருவது, சிறியதோ அல்லது பெரியதோ திடீர் விபத்துகள் ஏற்படுவது, பண விரயத்திற்கான சில வேலைகள் நடப்பது, நன்றாக இருக்கக்கூடிய ஆணுக்கோ பெண்ணுக்கோ கை கால் காரணமே இல்லாமல் வீங்கி போவது, இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலே எதிரிகள் உங்களுக்கு எதிராக ஏதோ மாந்திரிக வேலைகள் செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அவ்வாறு இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் வீட்டிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் இரும்பு கடைக்கு சென்று இரும்பு சங்கிலி ஒன்று 2.5 அடி நீளம் உள்ளதாக பார்த்து வாங்கி வர வேண்டும். இந்த 2.5 அடி என்பது குறைந்தபட்ச அளவு. அதிகபட்சமாக 5 அடி வரைக்கும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இவ்வாறு வாங்கி வந்த அந்த சங்கிலியை உங்கள் வீட்டிற்கு முன்புறத்தில் பூமியில் அரை அடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டி நீளவாக்கில் உள்ளே வைக்க வேண்டும். சங்கிலியை உள்ளே வைத்த பிறகு அந்த சங்கிலிக்கு மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை பூசி 5 எலுமிச்சம் பழங்களை அந்த சங்கிலியின் ஆரம்பம் முதல் முடிவு வரை வைத்து சங்கிலி மேலே வைக்கப்பட்டுள்ள எலுமிச்சை பழங்களில் ஒவ்வொரு பழத்திற்கும் ஒரு பெரிய கற்பூர கட்டியை வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்த பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும், வயதில் பெரியவர்களிலிருந்து குழந்தைகள் வரைக்கும் அனைத்து நபர்களும் வீட்டை விட்டு வெளியே வந்து சங்கிலி மேல் வைத்திருக்கக்கூடிய எலுமிச்சை கனியில் இருக்கும் கற்பூரங்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் பொருத்திவிட்டு, முதலில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அடுத்து வயது குறைந்தவர்கள் என கற்பூரம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது சங்கிலியுடன் சேர்ந்து அதை நீங்கள் தாண்டி உங்களுடைய வீட்டிற்குள் சென்று விட வேண்டும். இவ்வாறு சென்ற பிறகு கடைசியாக சங்கிலியையும் கற்பூரத்தையும் தாண்டக்கூடிய நபர் யாரோ அவர் மட்டும் கற்பூரம் எரிந்து அணைந்து முடிந்த பிறகு குழியில் உள்ள சங்கிலி, எலுமிச்சைக்கனி இவற்றை மண் கொண்டு மூடிவிட வேண்டும். இவ்வாறு செய்த பிறகு அடுத்து வரக்கூடிய 11வது நாள் நீங்கள் பூமியில் புதைத்து வைத்திருக்கக்கூடிய சங்கிலியை தோண்டி எடுத்து ஒரு கருப்பு துணியின் உள்ளே வைத்து சங்கிலியின் இரண்டு முனைகளையும் ஒரு சிறிய பூட்டினால் இறுக்கமாக பூட்டி சாவியையும் அதற்குள்ளேயே வைத்து அதனுடன் ஒரு எலுமிச்சை கனியை சந்தன குங்குமம் பூசி உள்ளே வைத்து இறுக்கமாக கட்டி ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான வேப்ப மரத்தில் ஆணி கொண்டு ஓங்கி அடித்து கட்டிவிட்டு வர வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு எதிராக எதிரிகள் எந்த விதமான மாந்திரிக வேலைகள் செய்தாலும் இதை நீங்கள் செய்த நாளிலிருந்து இதுவரை இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கிவிடும். இனிவரும் காலங்களில் எந்த விதமான பாதிப்பும் உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ எதுவும் செய்ய முடியாது. இது பல வருடங்களாக நமது முன்னோர்கள் செய்து பலன் பெற்று வந்த ஒரு ரகசிய முறை. இதை உங்களுக்கு பாதிப்பு இருந்தால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்து பார்க்க இயலாத நபர்கள் அல்லது எதிரிகளின் தொந்தரவிலிருந்து மாந்திரிக பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பு வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் எமது உதவி தேவைப்பட்டால் நம்மிடம் கிடைக்கக்கூடிய சத்ரு சம்ஹாரமை தாயத்து, அஷ்டதிக்கு பந்தன தாயத்து, அஷ்டதிக்கு பந்தனம் இது போன்ற பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.